ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காக எடுத்துக்கொள்ளும் ஆண்டுகள் கேட்குறாங்க. சிம்பிளாக போட்டுடலாம். மடங்கு மைனஸ் 1 இன்டு 100 பை கீழே வந்து ஆண்டு அல்லது வட்டி வீதம். இந்த இடத்துல வட்டி வீதம் கொடுத்துருக்காங்களா, வட்டி எடுத்துக்கிறோம் அல்லது ஆண்டு. ஏதாவது ஒன்று தான் கேட்பாங்க. வட்டி கேட்பாங்க, இல்லைன்னா ஆண்டு கேட்பாங்க. எது கேட்குறாங்க, எது கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே போட்டுக்கலாம். இப்போது மடங்கு மைனஸ் 1, மடங்கு வந்து 3 மடங்கு, ஸோ 2 இன்டு 100 பை வட்டி கொடுத்துருக்காங்க, ஆண்டு கேட்குறாங்க, ஸோ வட்டி கீழே போட்டுருவோம். 8. இதை கேன்சல் பண்ணோம்னா 4, 100 வகுத்தல் 4 வந்து 25, 25 ஆண்டுகள். அவ்வளோதான் கணக்கு. இந்த ஒரு ட்ரிக்கு தான். மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 100, கீழே வந்து வட்டி அல்லது ஆண்டு. வட்டி கேட்டாங்கன்னா ஆண்டை கீழே போட்டுருங்க, ஆண்டு கேட்டாங்கன்னா வட்டியை கீழே போட்டு அடிச்சு போட்டு ஆன்சர்.